அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 1 2 3 4ஆம் பாதம் ஹஸ்தம். இதுவே வந்துட்டு 1 2 3 4ஆம் பாதங்கள் சித்திரை 1 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோன்னு சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இரு பாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க, எங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நம்ம மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு புதிதாக ஒரு நபர் அல்லது ஒரு நட்பு உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வரப்போகுது. அதுவும் வரக்கூடிய 18/5, அதாவது இப்போ முடிஞ்சது இல்லைங்களா, 18/5/2005க்கு பிறகு நீங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாட்டினும் சரி வரக்கூடியது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி. இந்த இரண்டு பயிற்சிக்கு பின் உங்கள் வாழ்க்கையில் புதிய நபருக்கு என்ட்ரிங்கிறது இருக்கும். உறவுதான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னா இல்லைங்கிறதான் உண்மை. எந்த உறவும் உங்களுக்கு சந்தோஷம் தரலை. உறவாக இருக்கட்டும் நட்பாக இருக்கட்டும் உங்களை தூக்கி எறிஞ்சு தான் போயிருக்காங்களே தவிர உங்களுக்கு பெருசாக சந்தோஷத்தை கொடுத்ததில்லை. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதாக இந்த ஆண்டின் பிற்பகுதியில் வரப்போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில் பாசிட்டிவாக நடக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த உறவு கண்டிப்பாக உன்னதமான உறவாக இருக்கும். ஏன்னா உறவுங்கிறது ஒரு விரிசல்ல உண்டாக்கி இருக்கும். உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள், அதுவும் கன்னிராசி அன்பர்கள் ரொம்பவே நொறுங்கி போயிருப்பாங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உறவினர்களாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெருசாக சந்தோஷத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவினா கூட அதில் ஒரு நிம்மதியான உறவுங்கிறது இருக்காது. 60 வயசானாலும் சரி, 20 வயசானாலும் சரி, 40 வயசானாலும் சரி, நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் சரி, எந்த உறவும் எப்படி ஒரு எதிர்பார்க்குறீங்களோ அப்படி ஒரு உறவாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையப்போகுது. அதே மாதிரி அன்பு, அந்த உறவை நம்மளால் பயன்படுத்திக்கணுங்கிறது தான் இந்த வீடியோ. ஏன்னா எந்த உறவும் என்ன நினச்சது மாதிரி இருந்தது கிடையாது. அந்த உறவு இடமிருந்து வலம் செல்லும் தவிர அந்த உறவு நம்ம மனசில் அன்பு இருக்கான்னு சோதிப்பாங்களே தவிர நமக்கு ஏமாற்றத்தை மட்டும்தான் அதிகமாக கொடுப்பாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது நிறைய பேர். ஒரு அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப்பில் எதுவுமே இல்லைன்னு அந்த ஒரு அன்புக்காகவே இயங்குறாங்க பாருங்கள். அது வாழ்க்கை முழுவதும் அவங்களுக்காகவே தியாகம் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களும் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, இந்த வாழ்க்கை நமக்கு சரியாயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே 50 ஆண்டு காலத்துக்கு மேலே ஓட்டிட்டோங்க. நட்பில் இருக்கீங்க இல்லை உறவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நட்பு கூட உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். 10 ஆண்டு கால ஒரு நட்புக்கு ஒரு உறவுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? வலி வேதனையும் தான் மிஞ்சும். நமக்கு அன்பை எதிர்பார்க்கிறோம், அன்பை கொடுக்குறோம், ஆனால் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், அசிங்கம் இது மட்டும்தான் கிடைக்குது. பொதுவாக கன்னிராசி அன்பர்களுக்கு 3ஆம் வீடு செவ்வாயுடைய வீடு. கன்னிராசி அன்பர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவது ஒரு பெண்ணால் மட்டும்தான், ஒரு பெண்ணால் மட்டும்தான். அது கன்னிராசிக்காரவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கன்னிராசிக்காரங்களுடைய 2ஆம் வீடு சுக்கிரனுடைய வீடு. ஆசை இருக்கும்போது அது தப்பு கிடையாது. மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் ஆசை இருக்கும். கன்னிராசிக்காரவங்க மட்டும் என்ன விதிவிலக்கா? அந்த ஆசையில் எப்போதுமே ஏமாற்றம் இருந்தால் என்ன செய்கிறது? எதையும் தவிர்த்துட்டே வரலாம், அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு முன்னேற்றம் வர வாழ்க்கையில் இந்த உறவு நமக்கு ஒரு பாலமாக இருந்தால் சந்தோஷம். இந்த பாலமாக இல்லாமல் நமக்கு வேதனையாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய கன்னிராசிக்காரவங்க நிறைய பிரச்சனைகளை சந்தித்தாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் மாதிரி இருந்தாங்க. இந்த அவமானத்தை சரி பண்ணணும், இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், உறவுகளை காப்பாற்றணும், நம்ம மனசில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மறந்து அத்தனை விஷயங்களையும் வெளியில் சொல்லாமல் அவங்க என்ன அப்படி எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? தன்னுடைய கவலைகளை ஒருத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க தோளில் சாஞ்சு தன்னுடைய வேதனையை சொல்லணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்படி அந்த ஷோல்டரில் சாஞ்சணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள். இன்னமும் ஒரு கன்னிராசிக்காரவங்க கூட அது சிறப்பாக நடந்தது கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, ஒருத்தவங்க நமக்காக இருக்காங்க, ஏங்கி ஏங்கி வீணாக போகிறது, மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க பழகுறாங்க. அது என்ன மன ரீதியான கஷ்டம்னு வெளியில் சொல்ல முடியாமலேயே தனிமையிலேயே வாழ்ந்துட்டு ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. அப்படின்னு அந்த தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உறவு தான். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். இந்த பணங்கிறது என்றைக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் கன்னிராசி அன்பர்களுக்கு உறவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உறவுங்கிறது எப்படி இருக்கணும்னு பார்த்தா நம்ம சொல்ல கேட்குறதும் ஆள் இல்லை, அவங்க இதை சொல்லு அப்படின்னு அன்பாக பேசவும் ஆளே இல்லை. அன்புக்கு ஏங்குறதும் நமக்கு ஒரு நல்ல காரணம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்னன்னு கூட கூட இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோம், எப்படி வாழ்கிறோம், எதுக்காக இருக்கோன்னே தெரியாமல் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது வரக்கூடிய மே 18ஆம், அதாவது இப்போ முடிந்தது தேதியில் நிகழக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய விஷயங்களில் சாதகமாக இருக்கிறது தான் உண்மை. அதுதான் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குன்னா, நம்ம யாருக்கிட்ட க்ளோஸாக போய் பேசினாலும் பிரச்சனை வந்துட்டு இருக்கு இல்லையா, அது இப்போ சரியாகும். நம்ம யாருக்கிட்டையாவது இப்போ அட்வான்டேஜ் எடுத்து பழகுறோம், பேசுகிறோம் அப்படின்னா அதில் சிக்கல் வருது இல்லையா, அதுவும் சரியாகும். இவங்க தான் நமக்கு வாழ்க்கையில் பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகணும்னு போனால் அதில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு இல்லையா, அந்த பிரச்சனையும் சரியாகும். வாழ்க்கையில் எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் அது சரியாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த விஷயத்துலையுமே சரி சந்தோஷமாக முழு திருப்தியாக இருந்ததாக சரித்திரமே கிடையாது. அது லவ்வாக இருக்கட்டும், மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், உங்கள் படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், சந்தோஷங்கிறது எதுலேயுமே 100% கிடையவே கிடையாது. வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சாதும் கிடையாது. உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுக்காகவே வாழ்கிறீங்க, அவங்க சந்தோஷத்துக்காகவே நீங்கள் தனிமரமாக தனி ஒரு சிலையாக இருக்கீங்கன்னு தான் உண்மை. நீங்கள் நினச்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காகவே வாழவே முடியாத காரணம் என்னென்னா ரெண்டு விஷயம்தான். தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, தைரியமாக ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கப்படும். சரி, ரிஸ்க் எடுத்து அப்படியே இரண்டாவது முடிவு இரண்டாவது முறை சரி பார்த்துக்கலாம்னு பார்த்தா தம்பியோ அம்மா அப்பாவோ ஹஸ்பண்டோ இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்களை மைண்ட் வாஷ் பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களை யூஸ் பண்ணுற மாதிரி உங்களை ஏமாத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி இருக்கும் உறவுகள் உங்கள் நேரத்தில் உதறிவிட்டு போவாங்க. அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ உங்ககிட்ட வந்து க்ளோஸாக வந்து நம்மக்கிட்ட நண்பர்களாகி நமக்கு வலிமையும் வேதனையும் அதிகமாக ஏற்படுத்தி நம்மளை அழாத குறையாக உட்கார வச்சு அன்பு கிடையாதுன்னு புரிய வச்சு நம்ம வாழ்க்கையில் தவறு நடக்கிறத நம்ம உணர்த்துகிற நேரத்தில் அவங்க நம்மளை விட்டு வெளியில் போயிடுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சும் எவ்வளோ ஒரு கேவலமான வாழ்க்கையை கன்னிராசி வாழ்கிறாங்கன்னு யோசித்து பாருங்கள். நமக்கு ஆப்போசிட்டில் உள்ளவங்க தவறு செய்கிறாங்கன்னு தெரிஞ்சும் அன்புக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. காரணம் என்ன? அதுவும் அன்பு தான். தவறு செய்கிறவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அன்பு அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, உங்களுக்காக வாழ்கிறாங்களா இருந்தாலும் சரிங்க, கன்னிராசிக்காரவங்க தப்பு செய்கிறாங்க, தப்பு செய்யலை அப்படிங்கிறத தாண்டியும் ஏன் தப்பு செய்கிறாங்கன்னா எதிரில் இருக்கக்கூடியவங்க தப்பு செய்ய தூண்டுறாங்கன்னு தான் உண்மை. என்ன காரணம்? நீங்கள் சரியாக இருந்தால் கன்னிராசிக்காரவங்க ஏன் தப்பு செய்ய போகிறாங்க? கன்னிராசிக்காரவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு புது பிரச்சனையாக இருக்கும். வாழ்க்கையில் யாராவது ஒரு புது பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னா அங்கே கன்னிராசிக்காரவங்க ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நோய்களும் அதிகமாக இருக்கும். புதுசு புதுசாக பிரச்சனை, நோய், மன அழுத்தம், மன வலி, சொல்ல முடியாத கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்கணும். இந்த 2025ஆம் ஆண்டு பிற்பகுதி நிச்சயமாக சூப்பராக இருக்க போகுது. அதுக்கு ஒரு நல்ல காரணம், ஒரு நட்பு, ஒரு உறவு உங்களை தேடி வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம், ஆனால் போக போக இதுவே ஒரு உறவாக கூட மாறலாம். நிறைய பேர் சொல்லலாம், இதுக்கு மேலே எனக்கு அடி வாங்க ஒன்றுமே கிடையாது, அந்த அளவுக்கு ஏற்கனவே அடி வாங்கிட்டேன், என் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு மோசமான நிலையில் போயிட்டு இருக்குது, இந்த அளவுக்கு மோசமான கட்டத்தை அனுபவித்ததே கிடையாது, இதுக்கு மேலேயும் ஒரு உறவு எனக்கு வரணுமா அப்படின்னு நிறைய கன்னிராசிக்காரவங்க கேட்கலாம். உறவுங்கிறது சரி, சொல்லிக்க முடியாத சில பிரச்சனைகளும் சரி, மனசளவில் ரணத்தை கொடுத்தாங்க பாருங்கள், உங்களுக்கு நகத்தில் ஊசி குத்துற மாதிரி இருக்கும். ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கிட்டத்தட்ட 30 வருஷம் கழித்து உங்களுக்கு நல்லது செய்ய போகுது. அடுத்து 18 மாதமும் ராகு கேது இருவரும் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறாங்க. ஞானகாரகன் கேது மோட்சஸ்தானமான 12ஆம் பாவத்தில் போகிறாரு. இந்த 12ஆம் இடத்துக்கு கேது வரும்போது, 6ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது நிறைய நல்லது செய்வாங்க. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி 10ல் குரு வர போகிறாரு, பதவி சுகம் கிடைக்கும். 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இதுதான் ஒரு சரியான காலகட்டம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு அன்பான பரிசை தரக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 2 அதாவது ஒரு 20% தான் ஒர்க் ஆகும். ஜாதகப்படி வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். இந்த வீடியோவில் சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு அந்த உறவு எப்போ வரும், எப்படி வரும், என்ன மாதிரி உறவாக வரும்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய இதில் வந்து கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும்.